செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மதிய வணக்கம். அதிதீவிர புயல் மழை காரணமாக நாளை பல்வேறு விதமான மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் நாளை விடுமுறை விடப் போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கப் போகிறது, நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது வங்கக்கடலில் அடுத்த 24 மணி நேரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருப்பதால் சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கையை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்திருக்கிறது. இதன் காரணமாக அதாவது வந்து பார்த்திங்கன்னா வரும் 17ஆம் தேதியிலிருந்து தீவிரமான மழை இருக்கும். அதாவது நாளை நாளை மறுநாளிலிருந்து தீவிரமான மழைப்பொழிவு இருக்கும். குறிப்பிட்ட மாவட்டங்களில் தீவிரமான மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக நாகை, திருவாரூர், கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தஞ்சை, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, திருச்சி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறது. இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் கனமழை கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கனமழையினால் நாளை விடுமுறை என்பது இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டி உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். இப்போ நான் சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குது. இதன் தொடர்ச்சியாக இன்னும் பல மாவட்டங்களில் படிப்படியாக கனமழையின் தாக்கம் ஏற்படுகிறது என்று வானிலை ஆய்வு மையம் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து தகவல்களை தெரிவிச்சிருக்கிறார்கள். ஏனென்றால் நான் அந்த நாளாக நாளாக அந்த புயல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து காற்றழுத்த தாழ்வுநிலை புயலாக உருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது நாளை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கன் ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Okay students, thank you for வாட்சிங் this video.